இப்போ நீங்கள் பார்க்குறது தென்னை ம ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தென்னை மரத்துக்கு நாங்கள் ட்ரிப்பு மூலமாக தண்ணி விட்டுருக்குறோம். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா எல்லா தென்னை மரத்துக்கும் வட்ட வட்டமாக பாத்தி கட்டி அதில் த ட்ரிப்பு மூலமாக நாங்கள் தண்ணி விட்றோம். சுற்றி வட்டம் போட்டு அதில் தண்ணி பூரா நல்லா ஈரப்பதம் நல்லா இதாக உள்ளே போய்க்குங்க. மரம் மேலே காட்டுறேன். அதெல்லாம் கொஞ்சம் மானம் கறிக்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் இருட்டாக தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு நான் எடுக்கிறேன் பாருங்கள். எங்களுது வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, இதா இந்த மரத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுலேருந்து நேராக போனால் ஒரு மூணாவது நாலாவது மரம் தான் அதோட முடியுதுங்க. அப்படியே நேராக அப்படி போகணும். அதுக்கடுத்தெல்லாம் வேறு இருக்குது. எல்லா மரத்துக்குமே வட்ட வட்டமாக நம்ம பாத்தி கட்டி தண்ணி விட்றோம். கிணறு வந்து பொது கிணறுங்க, நாலஞ்சு பேர் கூட்டு. எங்களுக்கு வந்து ஒரு நாள் முறை. அந்த ஒரு நாளில் நாங்கள் தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி விட்ரு விட்ருவோம். வானம் கருகித்தான் இருக்குது, இருந்தாலும் இந்த ஒரு நாள் தானே முறை, அதனால் அதில் விட்டா கம்முன்னு போயிடும். பாருங்கள் தண்ணி நான் எப்படி வேகமாக அடிக்குது பாருங்க. இதில் உள்ளுக்குள்ளே போகுது, மூழ்கிருச்சு. அடுத்த தென்னை மரத்தில் காட்டுறோம் பாருங்க. ஆ இதில் வருது. இதில் பாருங்க, எல்லாத்துக்கும் ச சரிசமமாக தண்ணி போகும். நல்லா குளமாட்டம் ஆயிடுச்சு. இந்த எண்டோடு எங்களுக்கு முடியுதுங்க. அது கீழே இருக்கிறது வேறு எங்கள் காடு.
நடக்க முடியல, அதான் வத வதன்னு கிடக்குது ஈரப்பதம். தண்ணி பாஞ்சிருச்சு, அவ்வளோதான். நான் உங்களுக்கு காட்டிட்டு மோட்டரை நிறுத்திட்டு போயிடுவேன். அந்த கம்பி வேலி போட்டுக்கல, அது வரைக்கும் எங்களுதுங்க. இங்கே ஸ்ட்ரைட்டில் மேலே எங்களுது தான். அதுக்கு மேலே இருக்கிறதுல புல்லாக இருக்கிறது வரைக்கும் அதெல்லாம் வேறு எங்களுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நாங்கள் தென்னை மரத்துக்கு பாத்தி வட்ட வட்டமாக பாத்தி கட்டி தண்ணி விட்றோம் ட்ரிப் மூலமாக. அதைத்தான் உங்களுக்கு காட்டலான்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி தென்னை மரத்துக்கு தண்ணி விடுவீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.